அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, அதாவது தமிழ் வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இந்த ஒரு பொருளை வைத்து அர்ச்சனை செய்தால் போதும், வருடம் முழுவதும் உங்களுக்கு செல்வ வளம் பெருகும்னு சொல்லி இருக்கிறேன். அப்படி என்ன பொருளை வச்சு நாம வழிபாடுகள் செய்யணும், அர்ச்சனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த தமிழ் வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இது ரொம்ப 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 விசேஷமானது. மாலை ஆறு மணிக்கு மேல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடுகளையும் அர்ச்சனைகளையும் செய்யுங்கள். வருடம் முழுவதும் உங்கள் வீட்டில் செல்வ வளம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பொதுவாகவே நாம வெள்ளிக்கிழமை நாட்கள்ல மகாலட்சுமி வழிபாடு செய்வது வழக்கம். வேலைக்கு செல்பவர்கள் கூட, தினம்தோறும் வழிபாடு செய்யாதவர்கள் கூட இந்த வெள்ளிக்கிழமை அன்று கண்டிப்பா வீட்டுல வழிபாடுகள் செய்வாங்க. அப்படி மாலை ஆறு மணிக்கு மேல இப்ப நான் சொல்லக்கூடிய வழிபாடுகளை செய்யுங்கள். பொதுவாக நாம வெள்ளிக்கிழமை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வீட்டுல மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும், செல்வ வளம் அதிகரிக்கும், வளமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப அப்பேற்பட்ட இந்த வெள்ளிக்கிழமையை நம்ம தவறாமல் எல்லோருமே இறை வழிபாடு செய்து நம்மளுக்கும் தேவையானவற்றை, தேவையான வரங்களை நாம பெற்றுக்கொள்ள முடியும். அப்பேற்பட்ட ஒரு எளிமையான வழிபாடு தான். வழிபாடு அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ நிறைய காசு பணம் நேரம் டைம்ல ஆகும், இதை நம்மளால செய்ய முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்காதீங்க. ரொம்ப எளிமையா எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில தான் நான் எப்பவுமே எந்த ஒரு பரிகாரம் வழிபாடு எல்லாத்தையுமே நான் அப்படிதான் சொல்லிட்டு வரேன். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வர்றவங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இந்த வெள்ளிக்கிழமை அன்று வழிபாடுகள் செய்யணும், எந்த ஒரு பொருளை வைத்து நாம அர்ச்சனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி ஒன்னொன்னா நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்க பூஜை அறையில அம்மன் படம், மகாலட்சுமி படம் இருக்குதா வச்சுக்கோங்க. மாரியம்மன் படம் தான் இருக்குது, சமயபுரத்து மாரியம்மன் தான் வச்சிருக்கோம், பரவாயில்ல வச்சுக்கோங்க. மீனாட்சி தான் வச்சிருக்கிறேன், பரவாயில்ல வச்சுக்கோங்க. எந்த அம்பிகையினுடைய படமாக இருந்தாலும் ஒரு மணப்பலகை வச்சுக்கோங்க. அதற்கு மேல பச்சை நிறம் இல்லைன்னா சிகப்பு நிற துணியை விரிச்சு அதற்கு மேல இந்த அம்பிகையினுடைய படத்தை வச்சிருங்க. வச்சுட்டு வாசனை நிறைந்த மலர்களால அம்பிகையை அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அடுத்தது இரண்டு பக்கம் குத்து விளக்கு ஏத்திக்கோங்க. பொதுவாக நான் எப்பவுமே சொல்றதே, காமாட்சி தீபம் நாம ஏற்றினால் கூட வெள்ளிக்கிழமை நாட்கள்ல குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வதுதான் மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன் நாம இந்த குத்து விளக்குக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னா, குத்து விளக்குல முப்பெரும் தேவியும் வாசம் செய்வதாக ஐதீகம் இல்லைங்களா? இப்போ பாதத்துல, அதாவது அடியில அடிப்பாகத்துல வந்து பார்வதி தேவியும், நடுவில் சரஸ்வதி தேவியும், நுனியில் மகாலட்சுமியும் வாசம் செய்வதாக ஐதீகம். அப்போ முப்பெரும் தேவியின் அருளும் முப்பெரும் அருளும் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா குத்து விளக்கு ஏற்றி வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வழிபாடு செய்வது மிக மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக கற்கண்டு சாதம் செஞ்சு வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு பாயாசம், சர்க்கரை பொங்கல், இதுல உள்ள உங்களுக்கு எது வசதியோ அதை வந்து நீங்க நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. இதற்கு தேவையானது எந்த ஒரு பொருளால நாம அர்ச்சனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போறேன். குங்கும அர்ச்சனை. பொதுவாகவே இந்த குங்கும அர்ச்சனைக்கு மிக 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 சக்திகள் அதிகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த தமிழ் வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அன்று ஒரு தாளம்பு குங்குமத்தை வாங்கிக்கோங்க. சுத்தமான குங்குமமா வச்சுக்கோங்க. ஏன்னா இதை நம்ம தினமும் நெத்தியில வைக்க போறது. அதனால கண்டிப்பா நல்ல தாளம்பு வாசனை மிகுந்த குங்குமமா வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நடுவுல வந்து ஒரு வெற்றிலை வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலையில மகாலட்சுமியின் நூத்தி எட்டு போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. போற்றிகள் தெரியல அப்படின்னா யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கன்னா நூத்தி எட்டு போற்றிகள் வரும். அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு குங்கும அர்ச்சனை செய்யுங்கள். நூத்தி எட்டு போற்றிகள் சொல்லி குங்கும அர்ச்சனை செய்து மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அம்பிகையை. எங்க வீட்டுல வருடம் முழுவதும் செல்வம் பெருக வேண்டும், அதுக்கு நீதான் தாயே அருள் புரிய வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த குங்குமத்தை தினமும் நீங்க நெத்தியில வச்சுக்கோங்க. பெண்கள் நீங்க நெற்றியில், நெற்றி வகுட்டுல, திருமாங்கல்யத்துல நீங்க தினமும் நீங்க அதை வச்சுட்டு வரும் பொழுது உங்களுக்கு பல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். என்னென்ன அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல குங்கும அர்ச்சனை வெள்ளிக்கிழமை செய்வது அப்படிங்கிறது தீர்க்க சுமங்கலி வரத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வறுமையை நீக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நான் இந்த வெள்ளிக்கிழமை கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலுமே நீங்க குங்கும அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளை நீக்கும், கஷ்டங்களை நீக்கும், பிரச்சனைகளை தீர்க்கும், கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும், பொருளாதார நிலை உயரும், பல அனைத்து ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது இந்த குங்கும அர்ச்சனை. நம்ம நாணயங்களால அர்ச்சனை செய்யலாம், பூக்களால அர்ச்சனை செய்யலாம், அச்சதையால அர்ச்சனை செய்யலாம். ஆனா இதுல எல்லாத்திலையுமே மிக உயர்ந்தது இந்த குங்கும அர்ச்சனை. அப்போ இந்த குங்கும அர்ச்சனையை நூத்தி எட்டு முறை போற்றிகள் சொல்லி நீங்க அர்ச்சனை செய்த குங்குமத்தை பத்திரமா ஒரு டப்பால போட்டு வச்சுட்டு தினமும் இதை வச்சுக்கிட்டே வாங்க. நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பண வரவும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க என்ன நினைத்து குங்கும அர்ச்சனை செய்கிறீங்களோ அந்த காரியமும் நடக்கும். இது பண வரவிற்காக மட்டும் இல்லை, நீங்க ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் ஆசைகளை கூட நீங்க சங்கல்பமாக எடுத்துக்கொண்டு இந்த குங்கும அர்ச்சனையை செய்யலாம். உதாரணத்திற்கு திருமணம் நடக்கணும், குழந்தை பேறு வேண்டும், வேறு ஏதாவது உங்களுக்கு நிறைவேறாத ஆசைகள் கோரிக்கைகள் இருந்ததுன்னாலும் அதையும் நீங்க அம்பிகை கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வந்து நீங்க என்ன வேண்டிக் கொண்டு இந்த குங்கும அர்ச்சனை செய்கிறீர்களோ அது கண்டிப்பா நடக்கும். இது வீட்டுல நீங்க செய்யக்கூடியது. அதே மாதிரி உங்க வீட்டிற்கு அருகில எந்த அம்பிகையினுடைய கோவில் இருந்தாலும் சரி, துர்க்கை அம்மன் இருக்குது, மாரியம்மன் இருக்குது, காளியம்மன் இருக்குது, எந்த அம்பிகையினுடைய ஆலயம் இருந்தாலும் அங்கு சென்று இரண்டு தீபங்கள் ஏத்தி வச்சுட்டு அம்பிகையை மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயம் உங்களுடைய கோரிக்கைகள் வேண்டுதல்கள் உடனடியாக நடக்கும். இது இந்த வெள்ளிக்கிழமை மட்டுமில்லாது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்கள்ல இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்கள். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கி செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கண்டிப்பா எந்த ஒரு வீட்டுல மகாலட்சுமி வழிபாடு செய்யறாங்க, குங்கும அர்ச்சனை செய்கிறார்களோ அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அதனால கண்டிப்பா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க இதை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.